இன்னைக்கு Knight of the Seven Kingdoms அப்படிங்கிற டிவி சீரிஸ்ல நான்காவது பாகம் பார்க்க இருக்கிறோம். போன பாகம் எங்க முடிஞ்சதுன்னு ஞாபகம் இருக்குதா? அந்த பொம்மலாட்ட பொண்ணை காப்பாத்த போய் இளவரசரோட தம்பியோட ரெண்டாவது புள்ளைய அந்த கோவக்காரனை அடிச்சு பதிலுக்கு கொலை செய்யப்பட இருக்கிற அந்த நிலைமையில அதே கோவக்கார இளவரசனோட தம்பி நம்ம மொட்டைய எஃகு அவன் தான் தான் காணாம போன இளவரசன் அப்படிங்கிறத அந்த ரகசியத்தை வெளியில சொல்ல வேண்டிய சூழலாய் போச்சு. ஏன்னா வெளியில சொல்லி ஆகணும், அப்பதான் சாக இருக்கிற நம்ம ஹீரோவை காப்பாற்ற முடியும். அதனால தன்னோட அடையாளத்தை அவன் வெளியில சொல்லியிருந்தான். அதுக்கு பிறகு நம்ம பயல ஜெயில புடிச்சு போட்டிருக்காங்க கொல்லாம. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஒரு மாதிரி கோபத்தோட குழப்பத்தோட ஜெயில உட்காந்துட்டு இருக்கிறான். ஒரு தனி அறையில உட்கார வச்சிருக்காங்க. திடீர்னு பார்த்தா கதவு திறக்கப்படுது. உள்ள நம்ம மொட்டையன் தான் வரான். சாப்பாடை இங்க வச்சுட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னதும் ஹீரோக்காக சாப்பாடு கொண்டு வந்தவங்க சாப்பாடை வச்சுட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. சின்ன பையனா இருந்தாலும் ராஜவம்சம் இல்லையா, அதனால அவர் பேச்ச கேட்டுதான் ஆகணும் மத்தவங்க எல்லாம். உடனே ஆர்வமா பண்ணு கண்ணெல்லாம் புடுங்கி வேக வேகமா தின்றான் பசியில. பையன் ரொம்ப ஆர்வமா சாப்பிட்டுட்டு இருக்கிறான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையை ஸ்மூத்தா முடிக்கணும்னா நீ கோவக்கார அண்ணன் அடிச்சே இல்ல, அவங்கிட்ட மன்னிப்பு கேட்டா மட்டும் போதும்னு தன்னோட பெரியப்பா, இந்த நாட்டோட இளவரசர், மன்னருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அடுத்து இவங்க பெரியப்பா தான் அடுத்த மன்னரா அறிவிக்கப்படுவார். அதனாலதான் பெரியப்பா சொல்லியிருக்கிறாப்ல மன்னிப்பு மட்டும் கேட்டுறேன் உசுரை காப்பாத்திக்கலான்னு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறான் நம்ம பையன். ஆனா நம்ம ஹீரோ கொஞ்சம் கோவமா இருக்கிறான். உங்களை ஏமாத்தணுங்கிறது என்னோட நோக்கம் இல்ல அப்படின்னு நம்ம மொட்டையன் சொல்ல வந்தா, இருந்தாலும் நான் ஏமாத்தப்பட்டேன் தானே, ஸ்டார்டிங்ல இருந்து உன் பேர் உட்பட ஏதாவது ஒன்னாவது என்கிட்ட உண்மையை சொன்னியாடா அப்படின்னு கேட்கிறார். எக்குன்னு எங்கேயாவது பேர் இருக்குமா அப்படின்னு கேட்கிறான் நம்ம ஹீரோ. அதுக்கு மொட்டையன் என்ன சொல்றான்னு பாருங்க. என்னோட முழுமையான பேரு ஏகானா. ஏகான்ல ஆனை மட்டும் விட்டுட்டேன்னா எக், ஏகான் எக், ஷார்ட்டா என்ன எல்லாரும் எக்குன்னு கூப்பிடுவாங்க, நான் பொய் சொல்லல அப்படிங்கிறான் நம்ம பையன். ஏகான்னு பேரு வச்சவங்க எல்லாருமே இந்த ஒட்டுமொத்த கண்டத்தையே ஆண்டவனுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 3 பேர் ஆண்டிருப்பாங்களா ஏகான்னு பேர் வச்சுட்டு அப்படின்னு கேட்க, இல்ல 4 பேரு. இதுக்கு முன்னாடி 4 பேருக்கு ஏகான்னு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க 4 பேருமே மன்னரா சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவன் ஐந்தாவது ஏகான் போல, ஐந்தாம் ஏகான். சரி, ஃபர்ஸ்ட் நீ ஏன் உன் அடையாளத்தை மறைச்ச, சும்மா நக்கல் நையாண்டி பண்றதுக்கான விசாரிக்கிறார். ஏற்கனவே எல்லாரும் முட்டாளு பைத்தியம் இருக்கிறாங்க, என்ன சீண்டி பாக்குறதுக்காக அந்த மாதிரி பொய் சொன்னியான்னு கேக்குறான். இல்ல, என்னோட மூத்த அண்ணன் குடிகாரன் ஒருத்தவன் இருக்கிறான், அந்த குடிகாரனுக்கு சேவை செய்யணும், சிப்பாயா இருக்கணும்னு என்ன சொன்னாங்க. நடக்க இருக்கிற அந்த டோர்னமெண்ட்ல, நடந்துட்டு இருக்க ஆல்ரெடி டோர்னமெண்ட், அந்த டோர்னமெண்ட்ல அவனை பங்கெடுக்க வேற சொல்லியிருந்தாங்க. டோர்னமெண்ட்டுக்குள்ள வரதுக்கு அவனுக்கு விருப்பமே இல்ல. அதனால இந்த டோர்னமெண்ட் போட்டி முடியிற வரைக்கும் அந்த குடிகார விடுதியில சரக்கடிச்சிட்டே படுத்து கிடக்க வேண்டியதுதான் அவனோட திட்டமா இருந்தது. அப்ப ஏன்டா மொட்டை அடிச்ச அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, என்னோட மூத்த அண்ணன் குடிகாரன் தான் மொட்டை அடிச்சு விட்டான், அப்பதான் அடையாளம் தெரியாதுன்னு இந்த மாதிரி அவன் தான் பண்ணான்னு சொல்றாப்ல. என்னடா எல்லா பள்ளியும் தூக்கி உங்க அண்ணன் மேலேயே போடுற, குதிரைக்கு புண்ணாக்க வைக்க சொன்னேன், அன்னைக்கு அந்த விடுதியில உன்னை பார்த்தேன், சொல்லிருக்கலாம்ல, உண்மையை சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, இங்க பாரு நான் பொய் சொல்லல, உண்மையை மறைக்க மட்டும் தான் செஞ்சேங்கிறான் நம்ம பையன். கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்கி நிக்குது பாருங்க நம்ம பயலுக்கு பாவம். ஹீரோ கோவமா தான் இருக்கிறான். சின்ன பையன் அழுகிறத பார்த்துட்டு டேய் அழுகாதடா அப்படிங்கிறான் ஹீரோ. இந்த போட்டியில வரணும் பார்க்கணும் இது எல்லாமே இவனுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்ததான் பொடியனுக்கு ஏகானுக்கு. ஆனா எப்போ மூத்த அண்ணன் குடிகாரன் நம்ம போறது இல்லைன்னு மொட்டை அடிச்சு விட்டானோ அப்பயே வருத்தமாய் போச்சு, டோர்னமெண்ட்டை பார்க்க முடியாதோ அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தானா. ஒருத்தர்கிட்ட சிப்பாயா இருக்கணுங்கிறது இவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். கூட இருக்கணும், வீரத்தை கத்துக்கணும், சண்டை போறதை கத்துக்கணும், சிப்பாயா கூட இருந்தாதான் இதெல்லாம் கத்துக்க முடியும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கான். குடிகார அண்ணன் கழட்டி விட்டுட்டதுனால என்னடா பண்றேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் நான் உங்களை பார்த்தேன், நீங்க சிப்பாய் வேணும்னு எனக்கு நல்லா தெரிஞ்சது, நீங்களும் டோர்னமெண்ட்டுக்கு போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனாலதான் உங்ககிட்ட போய் சொன்னாப்ல சொல்ல, ஒரு கழுதை கூட டோர்னமெண்ட்டுக்கு போய்கிட்டு இருந்தா சிப்பாய் தேவைப்படுறாப்ல இருந்தா அப்பயும் அந்த கழுதைக்கு நீ சிப்பாயா போய் இருந்திருப்படா, என்ன மாதிரி ஒருத்தன் உனக்கு தேவைப்பட்டிருக்கவே மாட்டான்டா அப்படிங்கிறாப்ல. உனக்கு தேவை இருந்திருக்கு, அதுக்காக என்ன பயன்படுத்திக்கிட்டேன்னு கோவப்பட்டுட்டு இருக்கிறான் ஹீரோ. மன்னிப்பு கேட்கிறேன், மனசார மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சுக்கங்கன்னு நம்ம பையன் மன்னிப்பு கேட்கறாங்க. நீ நானும் பார்க்கணும்னு விதி துரதிருஷ்டம் பார்த்து விட்டோம். சரி என்ன என்ன பண்ண போறாங்க அவங்க, ஏதாவது எனக்காக பிளான் பண்ணி வச்சிருப்பாங்களே அப்படின்னு கேட்க, எங்க பெரியப்பா இந்த நாட்டோட இளவரசர், நீங்க சாப்பிட்டதும் உங்களை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதுக்கு எதுக்குப்பா நான் காத்துட்டு இருக்கணும், அவரே ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும் நான் சாப்பிடுற வரைக்கும்? ஏற்கனவே ஒரு இளவரசனை வாயில் அடிச்சு ஒரு பல்ல உடைச்சதுக்கு உள்ள வைக்க வச்சிட்டாங்க. இப்போ இந்த நாட்டை அடுத்த ஆள இருக்கிற இந்த இளவரசரை உங்க பெரியப்பாவை ஏதாவது பண்ணி இல்ல காக்க வச்சு பதிலுக்கு எனக்கு அதுக்கு மரண தண்டனை கொடுப்பாங்க, முந்திக்கிட்டு நானே கிளம்புறேன் வா போலாம் அப்படின்னு எந்திரிச்சு நிக்கிறாப்ல. அடுத்து பார்த்தா பெரியப்பா முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இனிமே நான் சொல்ற உறவு முறை எல்லாமே நம்ம பொடியனை வச்சே சொல்லுவோம், அவனுக்கு தான் எல்லா உறவு முறையும் கரெக்டா செட் ஆகும். பெரியப்பா முன்னாடி இப்ப ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க. சிப்பாய்கள் எல்லாம் போயாச்சு. பெரியப்பா முன்னாடி மண்டிட்டு மரியாதை செய்யறான். எழுந்திரி அப்படிங்கிறாரு பெரியப்பா. எந்திரிச்சாச்சு. அவருக்கு குடிக்கிறது ஏதாவது கொடுப்பா அப்படின்னு சொன்னதும் பொடியனும் ஏதோ ஊத்தி கொடுக்குறான். பாத்திரா கொட்டிராரா அப்படிங்கிறாரு பெரியப்பா. ஏகான் அப்படியெல்லாம் கொட்டுறவன் கிடையாது, ரொம்ப சமத்து பையன், குட் பாய் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்குறாப்ல. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதவன் இந்த பையன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நோக்கத்துல நல்ல நோக்கம் இருந்தாலும் போன இடம் தப்புங்கிறாப்ல. எங்க போன இடம்? அந்த பொம்மலாட்டக்காரியோட கையை உடைக்கிறதுக்கு அந்த கோவக்காரன் இளவரசன் முடிவு பண்ணும்போது உதவி கேட்டு என்கிட்ட இந்த பொடியன் ஓடியாந்திருந்தான்னா நான் அதை தடுத்து நிப்பாட்டியிருப்பேன். ஆனா அவன் உதவி கேட்டு உன்கிட்ட தான் ஓடியாந்தான். இது எந்த வகையில புத்திசாலித்தனம் அப்படின்னு கேட்கிறார். நியாயமான கேள்வி. தலை குனிஞ்சு நிக்கிறான் நம்ம பையன். நடந்த சண்டையை அப்படியே விட்டிருந்தா இவர் கையால அந்த கோவக்கார அண்ணன் கொலை செய்யப்பட்டிருப்பான் அப்படிங்கிறாப்ல சந்தோஷப்படுறாப்ல. டேய் என்ன விளையாடுறியாடா, என்னதான் இருந்தாலும் அவன் உங்க அண்ணன்டா, அவன் சாகணும்னு நினைக்கிறியாடா அப்படின்றாரு பெரியப்பா. ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க தான் குறிப்பா தன் உடன்பிறப்புகளை ரொம்பவே அதிகமா நேசிக்கணுமா பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்களாம். தயவுசெய்து நீ எம்னா நிக்காத கிளம்பு அப்படின்னு விரட்டி விட்டாப்ல. தங்கள் விருப்பப்படியேன்னு சொல்லி அவனும் கிளம்பிடுறான். உங்களுக்கு நல்லா சண்டை போட வருமா, உங்க ஆயுதத்தின் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு பெரியப்பா கேட்கிறாப்ல. என் குருநாதர் எனக்கு நல்லாவே சொல்லி கொடுத்திருக்கிறார். வாளை எப்படி பயன்படுத்தணும், கேடயத்தை எப்படி பயன்படுத்தணும் சொல்லி கொடுத்திருக்காரு. கூடவே ஈட்டி சண்டையும் சொல்லி கொடுத்திருக்கிறதா சொல்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வேட்டைக்கு போன என் தம்பி வந்தான். தன்னோட குடிகார புள்ள ஒரு நாடோடி வீரன் கையால அடிபட்டு பல்ல உடஞ்ச மேட்டர் அவனுக்கு தெரிய வந்துருச்சு. கேட்டா ஒரு திருடனை பிடிக்கிற முயற்சியில பல்லு உடஞ்சு போயிட்டுதா என் தம்பி என்கிட்ட சொன்னான்னு சொல்லும்போது, இல்ல அது அப்பட்டமான பொய், நான் ஒன்னும் திருடல, பத்தாததுக்கு பெரிய பழி வேற ஒண்ணு போட்டிருக்காங்க. என்ன பழிய? குட்டி இளவரசரான நம்ம பொடியனை இவன் கடத்தி இத்தனை நாளா வச்சிருந்தான்னு சொல்லி கடத்தல் பழியும் போட்டிருக்காங்களா. இது அப்பட்டமான பொய், அந்த பொடியங்கிட்ட கேட்டாலே அவனே பதில் சொல்லுவான் அப்படிங்கிறாரு நம்ம ஹீரோ. என் மேலேயே இவ்வளவு பழி போடுறாங்களே, அந்த பொம்மலாட்டக்காரியை என்ன பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு நம்ம ஆளு பயப்படுறான். பொம்மலாட்டக்காரி மேல ராஜ துரோக பழி போட்டிருக்காங்களா. அவ சாதாரணமா பொம்மைகளை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது, என்னதான் பொம்மைகளை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாலும் அது டிராகன் பொம்மை. டிராகன்கிறது இந்த ராஜ வம்சத்தோட அடையாளம், தேசிய சின்னம். அதை கொல்றாப்புல காட்டுறது கிளர்ச்சியை தூண்டுவதற்கு சமம் அப்படிங்கிறார். இதெல்லாம் கிளர்ச்சியை தூண்டுற நோக்கத்தோட அவ செய்யறான்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு நம்ம பையன் கேட்பான். இங்க பாரு, நம்புறேன் நம்பலங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். என்னதான் இருந்தாலும் ராஜ பரம்பரையை சேர்ந்த ஒருத்தன் மேல நீ கை வச்சிருக்கிற, தப்பு இல்லையான்னு கேட்டா அந்த பொண்ணோட விரல ரெண்டா பிச்சு எரிஞ்சா அது தப்பு இல்லையான்னு பதிலுக்கு நம்ம பையன் கேட்கறான். அந்த இடத்துல நீங்க இருந்தாலும் அதைத்தான் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது, மேபி நான் பண்ணிருக்கலாம், ஆனா நான் இந்த ராஜ வம்சத்தோட இளவரசன். நான் எங்க குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவனை அடிக்கிறதோ திருத்தணும்னு நினைக்கிறதோ தப்பு இல்ல. ஆனா நீ ஒரு நாடோடி வீரன், வீடு கீடுன்னு எந்த ஒரு அடையாளமும் இல்லாதவன், உன் கையால ஒரு வீடு வாசல் இல்லாதவன் கையால ராஜவம்சத்து ஒரு ரத்தத்தின் மீது அடிபட்டிருக்கிறது, பல்லு உடைஞ்சிருக்குன்னா அது அந்த ராஜவம்சத்துக்கு எப்பேற்பட்ட அசிங்கம்னு யோசிச்சுப்பாரு அப்படிங்கிறாரு அவரு. இங்க பாருங்க இளவரசே, நான் ஒரு வீரனா சத்திய பிரமாணம் செஞ்சிருக்கிறவன், அப்பாவிகளுக்கு பிரச்சனைனா உதவுவேன்னு சத்திய பிரமாணம் செஞ்சிருக்கிறேன். என் சத்திய பிரமாணத்தை காப்பாற்ற வேண்டியது ஒரு வீரனா ஒரு நைட்டா என்னோட கடமை இல்லையா அப்படின்னு பதிலுக்கு இவன் வாதம் வைக்கிறான். சரியான வாதம் தான். பாரு தம்பி, எது எப்படியோ அந்த பயலுக்கும் உன் தலை வேணுங்கிறான். என்ன பண்ணட்டும்னு கேட்டா அவனுக்கு என் தலை கிடைக்காது அப்படிங்கிறான் நம்ம ஹீரோ. எது எப்படியோ நான் விசாரணை பண்ணி ஆகணும்ல, பொறுப்புன்னு எனக்கு ஒண்ணு இருக்குல்ல அப்படிங்கிறாரு இளவரசர். இங்க பாருப்பா, அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க, அவங்க வீட்டு கடைசி வாரிச அந்த பொடியனை நீ கடத்திட்டேன்னு சொல்லி இப்ப விசாரணை நடக்கும், தீர்ப்பு கண்டிப்பா உனக்கு சாதகமா இருக்க போறது இல்ல அப்படின்னு இளவரசரே ஓப்பனா சொல்றாரு. போன தடவை ராஜவம்சத்தின் மீது எவனோ ஒருத்தன் கைய வச்சானா, வச்ச கைய வெட்டணும்னு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிச்சான். நீ கை வச்சது மட்டும் இல்லாம கால் வைக்கவும் செஞ்சிருக்கிற, எட்டி வச்சிருக்கிற. சோ ஒரு கை ஒரு கால் ரெண்டையும் வெட்டி எடுத்துருவாங்க, அப்படித்தான் தீர்ப்பு வருங்கிறார். ஆனா இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்குது. அந்த வழி நல்லதா கெட்டதா அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட கேக்குறேன், நீ உண்மையிலேயே சண்டை போடுவியா? சண்டை போட தெரியுமா? ஆயுதங்களை கையால தெரியுமா அப்படின்னு திரும்ப திரும்ப கேக்குறார். அவர் கேட்க வர நோக்கம் என்னங்கிறத அவனும் புரிஞ்சுக்கிட்டான், நானும் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோர்ட்டுக்கு இந்த மேட்ரு போறதுக்கு பதிலா வேற ஒரு வழி வச்சிருக்கிறார் இவர். அத அவங்களும் ஒத்துக்கிறாப்ல ஒரு நல்ல வழியா இருக்கணும். அதைத்தான் இளவரசர் இப்ப யோசிச்சிருக்கிறார் போல. அந்த யோசனையை முத இவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவன் என்னால சண்டை போட முடியும்னு சொன்ன பிறகுதான் அந்த யோசனை என்னங்கிறத இப்போ எல்லாரும் முன்னாடியும் சொல்ல போறார். அதுவும் தான் வாயில வரக்கூடாதுன்னு அவங்கிட்டயே இந்த மாதிரி விசாரணை நடக்கும்போது நீ கேளு, கண்டிப்பா என் தம்பி குடும்பம் ஒத்துக்குன்னு பெரியப்பா சொல்லி வச்சிருக்கிறார் இளவரசர். அதைத்தான் இப்ப எல்லாரும் முன்னாடி நம்ம பையன் சொல்றான். கோர்ட்டுல விசாரணை தேவையில்லை, டோர்னமெண்ட்ல சண்டை வச்சுப்போம், சண்டையில நான் ஜெயிச்சேன்னா நான் நிரபராதி, என்ன சொல்றீங்கன்னு கேட்கறான் நம்ம பையன். கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பேசுறான். பெரியப்பா கொடுத்த ஐடியா தான். உடனே கோவக்கார இளவரசர் நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாப்ல. அவங்க அப்பா, டேய் வேற வழி இல்லடா, நீ ஒத்துக்கிட்டு தாண்டா ஆகணுங்கிறாப்ல. இன்னொருத்தவரோ எந்த ஒரு குற்றவாளிக்கும் தன் தண்டனை என்னங்கிறத விசாரணையின் போது பேசும்போது சண்டையின் வழியாக தீர்ப்பு காண தான் விரும்புவதாக ஒருத்தர் கேட்டுட்டா அந்த கிளைமை ஒண்ணு குற்றம் சுமத்துறவங்க ஓகே நானும் சண்டைக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டாகணும், சண்டைக்கு போக முடியாதா கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கிக்கிறேன்னு விலகி ஆகணும். உனக்கு இப்ப ரெண்டே வாய்ப்பு தான். ஒண்ணு சண்டைக்கு தயார்னு சொல்லி டோர்னமெண்ட்ல களத்துல இறங்குறியா, இல்ல கேஸ வாபஸ் வாங்குறியா அப்படின்னு பெரியப்பா கேக்குறாப்ல. உடனே கோவக்காரன் உசாராயி 7 vs 1, 7க்கு ஒருத்தர் அப்படிங்கிற முறையில நான் சண்டை பண்ண தயார் அப்படிங்கிறாப்ல. 7க்கு 1 அப்படின்னா என்னன்னு இவனோட அப்பன் கேக்குறான். எல்லாரும் முழிக்கிறாங்க. பெரியப்பாவும் அது என்னங்கிறத இப்ப விளக்கி சொல்றார். சண்டை பண்ணி தான் குற்றவாளி இல்லைன்னு ஒருத்தர் தன்னை நிரூபிக்க முயற்சி பண்ணும்போது எய்தர் சண்டை பண்றேன்னு ஒத்துக்கலாம், இல்ல சண்டை பண்ணலன்னு கேஸ வாபஸ் வாங்கலாம். மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் சண்டைக்கு தயார், ஆனா 7க்கு ஒருத்தருங்கிற அடிப்படையில சண்டைக்கு வருவான் அப்படின்னு மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷன் அந்த வேலைக்கு தெரிஞ்சிருக்கு. அதை இப்ப கிளைம் பண்ணிட்டான். ஒருத்தருக்கு எதிராக 7 பேரு சண்டைக்கு வரலாம். ரொம்ப பழமையான சட்டமா அது. நம்ம ஹீரோவுக்கு ஒன்னும் பிடிபடல. அது என்ன 7க்கு 1, த ட்ரையல் ஆஃப் 7ங்கிறீங்க, எனக்கு புரியல. ஒருத்தருக்கு எதிரா குற்றம் சுமத்தப்பட்ட ஒருத்தவனுக்கு எதிரா 7 பேர் சண்டைக்கு வருவாங்க. இவங்க வம்சத்துல 7 கடவுள்களை கும்பிடுறது வழக்கம். இந்த மாதிரி 7 பேர் சண்டையில களத்துல இறங்குனாங்கன்னா 7 கடவுள்களுமே உள்ள இறங்கி குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பாங்கன்னு ஒரு ஐதீகம். அந்த 7 பேரையும் தாண்டி ஜெயிச்சிட்டா கடவுள்கள் குற்றவாளி இல்ல நிரபராதின்னு சொல்லிட்டதா அர்த்தமா. ரொம்ப பழமையான ஒரு சட்டம் அது. இதுல இந்த கோவக்காரனோட அப்பனுக்கே விருப்பம் இல்ல. ஏண்டா டேய் பயந்தாங்கோலி, 6000 வருஷத்துக்கு பழமையான ஒரு சட்டத்தை நோண்டி எடுத்து இப்ப சொல்வதற்கான காரணம் என்னடா? பயப்படுறல, ஒத்தை கொத்த நிக்கிறதுக்கு பயப்படுறல அப்படின்னு கேட்டா இல்லைங்கிறான். அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி பழமையான சட்டத்தை கையில எடுக்கிற? ஒத்தை கொத்த அவனை நீ அடிக்கலாம்ல, உன் தம்பியை கடத்துறவனை ஒரு வழி பண்ணலாம்ல அப்படிங்கிறாரு அப்பா. நம்ம பையன் என்னென்னமோ சொல்லி பாக்குறான், அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஏதோ ஒரு விதைய உடைச்சு சாப்பிட பார்ப்பான், அது உருண்டு இந்த பக்கத்துல விழுது. இந்த டோர்னமெண்ட் நடத்துற இந்த ஊரோட நிலப்பிரபு அவர் பார்த்தா குனிஞ்சு எட்ரா அப்படின்ற சைகை பண்றான். வேற வழி இல்லாம இவரும் குனிஞ்சு கீழே போயிட்டு இருக்கிறார். இல்ல எனக்கு புரியல, நான் ஒருத்தவனால எப்படி 7 பேர் கூட சண்டை போட முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது, டேய் அந்த லெவலுக்கெல்லாம் நாங்க விட்டுற மாட்டோம்டா, நீயும் 7 பேரோட வரலாம், சண்டை பண்ணலாம், நாங்க 7 பேரு நீங்க 7 பேர் சண்டை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறான் கோவக்காரன். நான் எங்க 7 பேருக்கு நான் எங்க போறது, நான் ஒருத்தன் சரி, இன்னும் 6 பேரை நான் எங்க போய் தேடுறது, எனக்குன்னு யாருமே இல்ல அப்படிங்கிறான் நம்ம பையன். இங்க பாரு, நீ நிரபராதின்னு யாராவது நம்புனாங்கன்னா உனக்காக கூட்டம் சேருவாங்க, உனக்காக ஒண்ணு கூடுவாங்க, உன் மேல நியாயம் இல்ல அப்படின்னு நினைச்சாங்கன்னா உனக்காக சண்டை பண்ண வரமாட்டாங்க, அப்படித்தான் அப்படிங்கிறான் கோவக்காரன். அப்பாக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்ல, அங்க இருந்து விலகி போயிட்டாரு. சும்மா இல்ல, தான் புள்ளையும் இழுத்துட்டு போறாரு. சட்டையை பிடிச்சு வாடா இங்கன்னு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டார். அவ்வளவுதான், விசாரணை முடிஞ்சிருச்சு போல. சரி அப்ப நான் கிளம்பலாமா அப்படின்னு கேட்க பெரியப்பா போலான்னு தலையசைக்கிறார். விசாரணை முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. உனக்கான வீரர்களை, திறமையான வீரர்களை தேர்ந்தெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிட்டார். கோவக்காரன் ராஜவம்சம், அவனுக்காக தாராளமா இன்னும் 6 பேர் சண்டைக்கு இறங்கலாம். ஆனா இவனோ ஒரு நாடோடி, வீடு வாசல் இல்லாதவன், காசு இல்லாதவன். இவன் எப்படி இன்னும் 6 பேரை அதுவும் ராத்திரிக்குள்ள பேசி கன்வின்ஸ் பண்ணி தன்னோட சண்டைக்கு கூப்பிட முடியும்? தன் குதிரையை கிட்ட போய் எப்படி நாளைக்கு செத்துருவேன்னு வருத்தப்பட்டு இருக்கிறான். அதே சமயம் அந்த பழைய நண்பர் ஒருத்தர் ஓடியாரு. டேய் இன்னும் உயிரோட தான் இருக்கிறான்னு வந்து கண்டுபிடிக்கிறார். என் குதிரைகளை பாத்துக்கிட்டதுக்கு thanks பா அப்படின்னு நன்றி சொல்றாப்ல. உனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பசிக்கும், வா சாப்பிட போலான்னு கூட்டு போறாரு நண்பர். ஜோரா மழை பெஞ்சிட்டு இருக்குது. குதிரை கூட பேசிட்டு இருக்கலாம் முட்டாள்தனமா இல்ல அப்படின்றாப்ல. நடந்த எல்லாத்தையும் சொன்னதும் நண்பர் வருத்தப்படுறாப்ல. கோடாரி, கத்தி, கேடயம், ஈட்டினி எல்லாத்தையும் களத்துல இறக்குவாங்களே, பெரிய யுத்தமா இருக்குமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான் நண்பர். எனக்கும் புரியுது, ஆனா என்ன பண்ணணும்னு தெரியலையேன்னு புலம்பிட்டு இருக்கிறான் ஹீரோ. எதுக்கு இருக்கிறவரு இந்த நண்பரோட அண்ணன், வீரத்தின் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கிற ஒருத்தர். நானும் உன்ன மாதிரி நைட் தாண்டா, அப்பாவிகளை பாதுகாப்பேன்னு நானும் சத்தியம் பண்ணியிருக்கிறேன், சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறேன். அந்த பொம்மலாட்டக்காரியோட விரல அவன் உடைச்ச நான் பார்த்தேன், உன் மேல எந்த தப்புமே இல்ல, அதனால உனக்காக நான் சண்டை பண்றேன் அப்படிங்கிறாப்ல. நண்பரோட அண்ணன் வில்ல நினைச்சா கடைசியில சண்டைக்கு வரேன்னு சொன்னது, அதுவும் கேட்காமையே சொன்னது பெரிய விஷயம். நன்றி சொல்றாரு நம்மாலு. அவங்க டிராகன் வம்சம், அவங்களுக்கு எதிர்த்து நீ சண்டை பண்ண ஒத்துக்கிட்டானே உன் வம்சத்தை ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லும்போது, ஏய் என்னடா டிராகன் வம்சம் டிராகன் வம்சம்னு, எங்கடா அவங்களோட டிராகன் எங்க, சும்மா டிராகன் வம்சம் டிராகன் வம்சம்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துப்பேன், வா சண்டை பண்ணலாங்கிறாப்ல. பரவாயில்லையே, ஃப்ரெண்டோட அண்ணன் வேற லெவல்ல இருக்கிறாப்ல. சரி நீ ஒருத்தன் நான் ஒருத்தன் ரெண்டு ஆயிடுச்சு, இன்னும் 5 பேருக்கு எங்கடா போவே அப்படின்னு கேட்டா எனக்கு வேற யாரையுமே தெரியாதுன்னு கையை விரிக்கிறான் நம்ம ஹீரோ. அதெல்லாம் பிரச்சனை இல்ல, காலையிலக்குள்ள 5 பேரை நாம பிடிக்கலாம் அப்படிங்கிறாரு அண்ணங்கார, நண்பரோட அண்ணன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, எனக்கு சில வீரர்கள் நண்பர்களா இருக்கிறாங்க, அவங்கள நான் கூப்பிடுறேங்கிறாப்ல. நடுராத்திரி நேரம் ஆயிடுச்சு. இந்நேரத்துல போய் அவங்கள உசுப்புனாலே அவங்க கோவப்படுவாங்க, ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது, இல்ல இல்ல தூக்கத்தை கலைச்சு விட்டாங்க, காரணம் டிராகன் வம்சத்து ஆட்கள் தானே தெரிஞ்சா இன்னும் கோவத்தோட நாளைக்கு சண்டை போடுவாங்க, அவங்க டெஃபினட்டா ஒத்துப்பாங்கிறாரு இவர். இங்க பாரு, நான் உனக்கு சத்தியம் பண்றேன், என் மேற்பார்வையில உனக்கு ஒன்னும் ஆகாது, நான் சத்தியம் பண்றேன்னு சத்தியமே செஞ்சுட்டாப்ல நண்பரோட அண்ணன். இதுக்கு மேல ஒருத்தர் என்ன செய்யணும் சொல்லுங்க? வேற லெவல்ல கெத்து காட்டுறாரு அவர். நண்பர்கிட்ட பேசுறதுக்கு கிளம்பிட்டார். உசுப்புறதுக்கு சொல்ல போனா எல்லாரையும் உசுப்பி எக்ஸ்பிளைன் பண்ணி இவங்க 7 பேர் கொண்ட ஒரு டீமா தயாராகணும். ஆனா ஹீரோ ஒரு மாதிரி பதட்டத்திலேயே இருக்கிறான். டே நண்பா, உங்க அண்ணன் சொல்றாப்ல ஒரு 5 பேரை தேத்திட்டு வந்துருவானா அப்படின்னு கேட்க, நண்பன் எனக்கு தெரியாதுங்கிறான். எனக்கு என்னமோ பேசாம நீ ஓடி போயிற அப்படிங்கிறான் அவன். ஓடினாலும் விரட்டி வந்து கொல்லுவாங்களே, தேடி வருவாங்களேன்னு சொல்ல, நாளைக்கு நீ சண்டை போடாலும் செத்துருவே இல்ல அப்படிங்கிறான் இவன் நண்பன். சரி, கடவுள் எனக்கு இதுதான் விதின்னு எழுதி வச்சிருக்காங்களோ என்ன ஒண்ணு, விதியை நம்ப ஆரம்பிச்சிட்டான் நம்ம ஹீரோ. ஒரு பொண்ணை காப்பாத்துறதுக்காக கடவுள் உன்னை கொல்ல நினைப்பாங்களா என்ன அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்கிறார். கொஞ்ச நேரத்துல பார்த்தா நம்ம பொடியை இங்க வந்து நிக்கிறான். டேய் இங்க என்னடா பண்ற அப்படின்னு கேக்குறான். இல்ல நீங்க சண்டை பண்ணணும்னா மொத உங்களுக்கு ஆயுதம் தேவை, ஆயுதத்தை ரெடி பண்ண வந்திருக்கிறதா சொல்றாரு. நீ அரண்மனையை விட்டு வெளியில வந்தது உங்க அப்பனுக்கு தெரிஞ்சா மறுபடியும் எனக்கு தான் பிரச்சனை, போயிரு அப்படிங்கிறாரு நண்பர். சரி நம்ம ஹீரோ அதுக்குள்ள ஒருத்தர் அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை முன்னாடி வராப்ல. அவரை பார்த்ததும் நம்மால் ஓடி போய் கழுத்துல கத்திய வைக்கிறான். யாருன்னு தெரியுதா? நம்ம பொடியனோட மூத்த அண்ணன் குடிகாரன். நம்ம பொடியனுக்கு மொட்டை அடிச்சு விட்டுவன். இவன் என்ன பண்ணிருக்கான், அப்பா திடீர்னு பிடிச்சு எங்கடா உன் தம்பின்னு கேட்கும்போது உண்மையை சொன்னா அப்பா கிட்ட திட்டு வாங்கணும்னு பயந்து நம்ம ஹீரோ தான் அவனை கடத்திட்டு போயிட்டதா இவன் பொய் சாட்சி சொல்லியிருக்கிறான். அதனாலதான் கழுத்துல கத்திய வைக்கிறாரு நம்ம ஹீரோ. கொஞ்சம் அமைதியாரு, நான் சொல்றதை கேளுங்கிறாப்ல. பொடியனும் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு தான் சொல்றாப்ல. எதிரிகளோட 7 பேர் கொண்ட அந்த டீம்ல ஒருத்தரா நம்ம பொடியனோட அப்பா இருக்க போறாரு போல. தயவு செய்து அதுல சேர வேண்டான்னு பொடியன் எவ்வளவோ தான் அப்பாட்ட கேட்டிருக்கிறார். ஆனா அப்பா ஒத்துக்கல. தன் கோவக்கார பிள்ளைக்காக களத்துல இறங்கி சண்டை போடுறதா அப்பா முடிவு பண்ணிட்டாராம். எடுத்து சொல்றான் பொடியன். கூடவே இவன் மூத்த பையன் இல்லையா குடியாரன், சோ இவனும் பங்கெடுத்துக்கணும்னு அப்பா உத்தரவு போட்டாராம். சோ 7 பேர் கொண்ட டீம்ல இவனும் ஒருத்தனா இருக்க போறான். ஆனாலும் நீங்க என்ன நினைச்சு பயப்பட வேண்டாம், நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கொஞ்சம் பெரிய ஆள் மாதிரி அப்படி இப்படின்னு சீனப்படுவேன், அப்புறம் ஒரு குத்து குத்துனேன்னா ஐயோ அம்மான்னு நானே படுத்துப்பேன் அப்படிங்கிறான் குடியாரன். ஓங்கி அடிச்சிடாதப்பா அப்படின்னு வந்து நிக்கிறார். அடா பாவி, இதை சொல்றதுதான் வந்தையா அப்படின்னு கேட்கிறான் நம்ம ஹீரோ. அசிங்கமா இல்லையான்னு. அது மட்டும் இல்லாம ராஜாக்களோட பாதுகாவலர்கள் இருப்பாங்கல்ல, கிங்ஸ் கார்டு, பயங்கரமான வீரர்களா இருப்பாங்க, அவங்களையும் சண்டை போடணும்னு உத்தரவு போட்டிருக்கிறாரா. அப்படி பார்த்தா இங்க கிங்ஸ் கார்டு ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. அவங்க 3 பேருமே சண்டைக்கு வருவாங்கன்னு எடுத்து சொல்றான் மூத்தவன். உங்க சார்பா சண்டை போறதுக்கு யாரா இருக்கிறாங்கன்னு பொடியன் கேட்கறான். நானு இதோ என் ஃப்ரெண்டோட அண்ணன் 2 பேர் தான் பறக்கி இருக்கிறோம், அவ்வளவுதாங்கிறாப்ல. ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் உங்களுக்காக ஆட்களை திரட்டி கொண்டு வரேன் அப்படிங்கிறான் நம்ம பொடியன். உன் குடும்பத்துக்கு எதிராவே நீ ஆட்களை ரெடி பண்ண போறியா, இது முட்டாள்தனம் நம்ம ஹீரோ சொல்லும்போது, இல்ல இல்ல ஒரு பிரச்சனையும் இல்ல, எங்க அப்பாவை சுத்தி பாதுகாப்பு ரொம்ப பலமா இருக்கும், சோ அப்பாவுக்கு ஒன்னும் ஆகாது. அப்புறம் எங்க அண்ணன் இவன் நீ ஒரு அடி கொடுத்தாலே அப்படியே படுத்துப்பேங்கிறான், இவனுக்கும் ஒன்னும் ஆகாது. அந்த கோவக்கார அண்ணனை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறான் அவன் பொடியன். அவன் செத்தா உனக்கு பரவாயில்லையான்னு கேட்டா அதுக்கு பொடியன் ஒரு பழைய பிளாஷ்பேக்கை சொல்றான். ராத்திரி நேரம் தூங்கிட்டு இருக்கும்போது யாருக்கும் தெரியாம தன்னோட ரூமுக்கு வருவானா, அதுவும் கத்தியோட. லைட்டா சின்னதா உனக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணி விட்டுட்டா உன்னை பொம்பளை ஆக்கிடுவேன். டிராகன் வம்சத்துல சகோதரிகளை கட்டுக்கிற கட்டிக்கிற வழக்கம் இருக்குது. சோ உன்னை பொம்பளை ஆக்கிட்டேன்னா நீ எனக்கு தங்கச்சி ஆயிருவ, அப்புறம் நான் உன்னை கட்டிக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவானா, மிரட்டுவானா. அப்புறம் இவன் ஆசை ஆசையா வளர்த்த பூனைய கிணத்துல வீசி எறிஞ்சு கொன்னுட்டானா அவன். அவன் தன்னை மனித வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு டிராகன் நினைக்கிறானா. அதனாலதான் அந்த பொம்மலாட்டத்துல ஒரு பொம்மை டிராகன் சாகிறத கூட அவனால சகிச்சுக்க முடியல, கோவப்பட்டுட்டான். அவன் ஜாக வேண்டியவன் தான் அப்படிங்கிறாரு நம்ம பொடியரு. அப்புறம் நாங்க கிளம்புறோம், ஒரு நிமிஷம் வாயன் தனியா பேசணும்னு நம்ம ஹீரோவை தனியா கூட்டு போறாரு. டேய் நான் ஒரு கனவு கண்டேன்டா, உன்னை பத்தி தாண்டா கனவு கண்டேன் அப்படிங்கிறாப்ல. ஆமா அந்த சரக்குத்தி கொடுக்குற விடுதியில கனவு நெருப்புன்னு ஏதோ பணாத்திக்கிட்டு இருந்த ஞாபகம் இருக்குங்கிறாப்ல. இல்லப்பா, என் கனவு சாதாரண மனிதர்களோட கனவு மாதிரி கிடையாது, நான் காண்டக்கூடிய அந்த கனவு நிஜமாயிடும். டிராகன் வம்சத்துல ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ஒரு வரம் உண்டு, நல்ல திறமை இல்ல, ஆனா என்ன மாதிரி ஒரு குடிகாரனுக்கு இந்த திறமை அவசியம் இல்லை அப்படிங்கிறாப்ல. நான் உங்களை பார்த்திருக்கேன், நெருப்போட பக்கத்திலேயே ஒரு செத்த டிராகனையும் கவனிச்சேன். சுத்தி இருக்கிற புல்வெளிகளையே மூடக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கிற ஒரு பெரிய டிராகனையே உங்க பக்கத்துல செத்து போய் கிடந்தாப்புல பார்த்தேன். அந்த டிராகன் உங்க மேல விழுந்து கிடந்தது, ஆனா நீங்க உயிரோட இருந்தீங்க, அந்த டிராகன் செத்து போய் கிடந்தது. நானா அதை கொன்னேன் அப்படின்னு நம்ம பையன் டவுட்டா கேட்பான். கனவுல அதை நான் கவனிக்கல, ஆனா டிராகன் செத்தது கன்ஃபார்ம்ங்கிறாப்ல. ஒரு காலத்துல டிராகன்களையே நாங்க கட்டுப்பாட்டுல வச்சிட்டு இருந்தவங்க, இப்ப அதுகெல்லாம் அழிஞ்சிருச்சு, மிச்சம் இருக்கிறது நாங்க மட்டும்தான். விடிஞ்சதும் சாகிறத பத்தி எனக்கு ஒன்னும் கவலை இல்லைங்கிறாப்ல. எனக்கும் சாகிறத பத்தி கவலை இல்லைங்கிறா நம்ம ஹீரோ. நான் பொய் சாட்சி சொன்னதுல ஒரு காலம் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ இந்த கஷ்டத்துல இருக்கிற, அதுக்காக மன்னிச்சுக்கப்பான்னு முன்னாடியே மன்னிப்பு கேட்கிறார். நான் பொய் சொன்னதுக்கு எனக்கு நரகம் தான், கொஞ்சபட்சம் சரக்காவது அங்க இருந்தா நல்லா இருக்கும், அதை புடுங்கிட்டாங்கன்னா எனக்கு எங்க இருந்தாலும் நரகம் தான் அப்படின்னு புலம்பிட்டு போறாரு. நல்ல மழை இடி. பொம்மலாட்டக்காரியுடைய பொம்மலாட்ட கேம்புக்கு போய் பாக்குறான். பொம்மலாட்டக்காரியை நினைச்சு பாக்குறான். என்னப்பா உங்களுக்காக கேடயம் அந்த பொம்மலாட்டக்காரி பண்ணி வச்சிருந்தா அதை தேடி தான் வந்திருக்கிறீங்களா? ஏன்ட்டதாவ பத்திரமா கொடுத்துருக்கா, நீங்க வந்தா உங்ககிட்ட கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறா, வாங்கன்னு இரும்பு வேலை பாக்குறவர் அங்கிருந்து சத்தம் போறார். அவளுக்கு என்ன ஆச்சுன்னு விசாரிச்சா ஊரை விட்டு வெளியில போயிருன்ட்டாங்களாம். அப்பதான் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் பேச மாட்டாங்க மறப்பாங்கன்ட்டாங்களாம். அதனால போயிட்டாலும் என்னவோ தெரியல, அவளா போயிருக்காளா இல்ல வலுக்கட்டாயமா கூட்டு போயிருக்காங்களான்னு தெரியல. இவன் கேட்டாப்லயே அந்த ஒத்த ஆலமரம் கேடயத்துல அழகா வரைஞ்சு ரெடியா இருக்குது இவனுக்காக. ஆனா இது கொஞ்சம் துருப்பிடிச்ச இரும்பு, ரொம்ப ஈஸியா உடஞ்சு போயிடும், அதனால அதை விட 2 மடங்கு வலிமையோட தரமான இரும்பை வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கிறேன், அதனால கொஞ்சம் வெயிட்டா இருக்கும் பாத்துக்கோ அப்படின்னு அவ அப்படியே மெய்மறந்து பாக்குறான். ஆனா இதுல வரைஞ்சிருக்கிறதெல்லாம் அவ வரைஞ்சதுதான். நீ ஏதோ நட்சத்திரம் விழுகிறாப்புல கேட்டாமே அதையும் வரைஞ்சிருக்கிறதா சொல்றாரு. ஆனா ஃபுல் இருட்டு, நட்சத்திரம் விழுகிறது மரணத்தோட அறிகுறியோ அப்படின்னு வருத்தப்படுறாரு. அதையே நீ நெகட்டிவா பாக்குற, கீழே இருக்கிற சுத்தி இருக்கிற அந்த பசுமையை பார், அதிகாலை விடியல் நேரம், இதை நீ பாசிட்டிவாவும் பார்க்கலான்னு அவர் அட்வைஸ் போடுறாப்ல. எனக்காக நிறைய சிரமப்பட்டிருக்கிறீங்க, நிறைய செஞ்சிருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் நான் எவ்வளவு காசு கொடுக்கணும்னு கேட்டா அன்னைக்கு என்கிட்ட ஒத்த காசு தான் இருக்குன்னு சொன்னான்ல, அந்த ஒத்த காசு போதும் அப்படிங்கிறாப்ல. அன்னைக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் இன்னைக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார். நாளைக்கு சண்டை நடக்க போற அந்த களத்தை வெளியில இருந்து பாக்குறான். ஒரு மாதிரி பயபுள்ள பயத்திலேயே இருக்கிறான். அப்புறம் உள்ள வந்து பார்த்தா சொன்னாப்லயே சில நண்பர்களை கூட்டிட்டு வந்திருக்கிறான் அந்த அண்ணங்காரன். அவங்களெல்லாம் பார்த்து நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன்னு சொல்லும்போது அதெல்லாம் தேவையில்லப்பா, நிறைய நாங்க வசூலிக்க வேண்டியிருக்குது, அதை நாளைக்கு சண்டையில அவங்க கிட்ட வசூல் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாப்ல. இன்னைக்கு டோர்னமெண்ட்ல உங்க கால் உடஞ்சு போச்சே, குதிரை உங்க மேல விழுந்துச்சே அப்படின்னு நம்ம பையன் விசாரிப்பான். ஆமா ஒரு கால் போயிடுது நிஜம்தான், ஒரு காலா ரெண்டு காலா தெரியல, அதனால இவரால நடக்க முடியாதான். ஆனாலும் குதிரை மேல இருக்கிற வரைக்கும் நான் வீரன் தான், என்னால சண்டை போட முடியுங்கிறாப்ல. அதுக்கு தான் பழி வாங்குறதுக்கு வந்திருக்கார் போல. இன்னொருத்தவர் அந்த ஒத்தக்கண்ணர் ஒரு கண்ணு போயிருந்ததுல ஒரு வீரர், அவரும் கூட சண்டைக்கு வந்திருக்கிறார். தப்பு பண்றது மன்னர் பரம்பரையா இருந்தா சண்டை பண்றதுக்கு என்ன மாதிரி சுத்த வீரர்களும் தயாராக இருப்பாங்கன்னு சொல்லி ஒத்தக்கண்ண வீரரும் வந்திருக்கிறார். கூடவே இன்னொரு நண்பர் எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு நம்ம ராபர்ட்டோட பரம்பரையில ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் இங்கே தான் இருக்கிறாப்ல. இவனுக்காக சண்டை பண்ண வந்திருக்கிறார். உங்க எல்லாரையும் கூட்டு வந்தது என் ஃப்ரெண்டோட அண்ணன் தானே, அவனுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்னு சொல்லும்போது, எது உன் ஃப்ரெண்டோட அண்ணனா, அவன் யாரு அப்படின்னு கேட்கிறாரு அவரு. அரண்டு போற நம்ம ஹீரோ, எங்களெல்லாம் கூட்டு வந்தது அதோ அந்த பொடியன் தாங்கிறாப்ல. அப்போ அண்ணங்காரன் கூட்டு வரலையா, ஃப்ரெண்டோட அண்ணன் துரோகம் பண்ணிட்டானா, அவ்வளவு பேச்சு பேசினா அவனை காணமே. அதிகால வேலை, நிறைய பனிமூடி கிடக்கு. நடக்க போற இந்த சண்டையை பாக்குறதுக்காக நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. தூரமா குதிரை சத்தம் வந்துட்டாங்க. எதுக்க சண்டை போடுற அந்த 7 பேர் வந்துட்டாங்க. நண்பர் எண்ணி பார்த்துட்டு, என்ன 6 பேர் தான் வந்திருக்கிறாங்க, இன்னும் ஒருத்தன் குறையுதே அப்படிங்கிறாரு நண்பர். அதே சமயம் ஃப்ரெண்டோட அண்ணங்காரன், என் தலைக்கவசம் எங்கடா கொண்டு வந்து குர்ரா அப்படின்னு கேட்கிறாரு. நேத்து வீரத்தோட பேசிட்டு போனார்ல அவர் தான். என்ன சார் நீங்க ஒத்தையா வந்திருக்கிறீங்க, உங்க நண்பர்கள் எங்க, எங்களுக்கு இன்னும் ஒருத்தர் கிடைச்சா போதும், நாம 7 பேர் ஆயிரலாம் அப்படின்னு கேட்கிறாரு. இல்லடா தம்பி, உனக்கு ஒருத்தன் இல்ல 2 பேர் தேவைப்பட போகுது, ஏன்னா நான் சண்டை போட போறது உன் சார்பா இல்ல அவங்க சார்பான்னு சொன்னதும் ஃப்ரெண்டு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஹீரோவுமே ஒரு மாதிரி ஆயிட்டான். அடா பாவி, என்ன பேச்சு பேசினா, டிராகன்னா ரத்தம்னா, கடைசியில அவங்களோட சேர்ந்துட்டான் பாத்தியா. முன்னாடியே சொல்லியிருந்தா கூட இன்னும் ஒருத்தர் ஏதாவது கையில கால வந்து ரெடி பண்ணிருக்கலாம். எதுக்குடா இந்த மாதிரி துரோகம் பண்ணனு கேட்டா, அவங்க சார்பா சண்டை போட்டா ஜெயிச்சா தன்னை நிலப்பிரபுவா அறிவிக்கிறதா சொல்லியிருக்கிறாரா அவரு. அந்த கோவக்காரன் பதவிக்கு ஆசைப்பட்டு இவனும் ஒத்துக்கிட்டான் போல. இதுல ஃப்ரெண்டுக்கு சுத்தமா விருப்பமே இல்ல. என் குதிரையை கொண்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது போடா நாயன்னு புடிச்சு தள்ளி விடுறான். உன் குதிரையை நீயே தூக்கிட்டு போப்ப அப்படின்ட்டா. அதுக்கு பதிலுக்கு அவர் திரும்ப தள்ளுறதை கவனிக்கலாம். ஆக மொத்தம் டிராகன் வம்சத்துல 7 பேர் இருக்கானுங்க சண்டை போடுறதுக்கு. நம்ம பசங்க கிட்ட மொத்தம் இருக்கிறது 5 பேர் தான், 2 பேர் கம்மி. ஆல்ரெடி நம்ம தோத்துட்டோமே, கவுண்டே கம்மியா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அப்போ நண்பரு உணர்ச்சிவசப்பட்டு, நீ ஒரு வீரன் தானே, எந்த ஒரு வீரனும் இன்னொரு வீரனுக்கு வீரனாக சத்திய பிரமாணம் செஞ்சு கொடுத்தா போதும், அவங்க வீரர்களாக அறிவிக்கப்படுவார்கள், அவங்க சண்டை பண்ணலாம், யுத்தம் பண்ணலாம். சோ என்ன வீரனா சத்திய பிரமாணம் செஞ்சு கொடு, நான் உன் சார்பா சண்டை போடுறேன், எங்க அண்ணன் எதிர்த்து சண்டை போடுறேங்கிறாப்ல. ஆனா இதுக்கு நம்ம ஹீரோ ஒத்துக்கல. இங்க பாரு, நானும் வரலன்னா நீங்க 5 பேர் தான், 5 பேரோட ஜெயிக்கிறது சாத்தியம் இல்ல, எனக்கு சத்திய பிரமாணம் செஞ்சு கொடு அப்படின்னு காலில் விழுகிறார். வேற வழி இல்ல, நீங்க பண்ணித்தாகணும்னு குடிகார நண்பரும் வீரனாக்குங்கிறார். அதுக்குள்ள அந்த பக்கம் நம்ம ஹீரோவை கூப்பிட ஹீரோ அந்த பக்கம் போறான். நான் இவரை வீரரா சத்திய பிரமாணம் செஞ்சு கொடுக்கிறேன்னு சொல்லி குடிகார நண்பர் இந்த தம்பி நண்பருக்கு சத்திய பிரமாணம் செய்து கொடுக்கிறார். மேட்சை பாக்குறதுக்கு எல்லா பேரும் ஸ்டேஜ்ல மேல உட்கார்ந்துருக்காங்க. சத்திய பிரமாணத்துல குழந்தைகளை, பெண்களை, வயசானவங்களை இவங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு யாரை வேணாலும் எதிர்த்து நிக்கலான்னு சத்திய பிரமாணத்துல சில வரிகள் வருகிறது. அதெல்லாம் நமக்கு வாய்ஸ் ஓவர்ல பின்னாடி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அப்படியே அண்ணாந்து பார்க்கும்போது குருநாதரே எதுக்கு நின்னு அம்பிட்டுத்தானே தலையாட்டுறாப்ல இவன் நினைச்சு பார்ப்பான். என்ன 5 பேர் தான் இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்ல என் நண்பரை ஆல்ரெடி வீரன் ஆக்கியாச்சு, ஆக மொத்தம் 6 பேர் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் பத்தாது, 7 பேரோட சண்டை போறதுக்கு 7 பேர் வேணும், 7 பேரை உங்களால ரெடி பண்ண முடியலன்னா ஆல்ரெடி நீங்க குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டு விடுவீர்கள் அப்படிங்கிறாரு நிலப்பிரபு. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொடுக்க முடியும்னு கேட்க சரின்னு அவர் ஒத்துக்கிறார். ஒரு நிமிஷத்துல நம்ம ஹீரோவால என்ன பண்ண முடியும்னு தெரியல. மக்களே, பிரபுக்களே, என்ன யாருன்னே உங்கள பல பேருக்கு தெரியாது, என் குருநாதரையே உங்களுக்கு தெரியாது. அவருக்கு நான் சிப்பாயா இருந்தேன், அவரும் நானும் உங்கள பல பேருக்கு சேவை பண்ணியிருக்கிறோம், உங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறோம், உங்களோட சேர்ந்து படுத்திருக்கிறோம் யுத்த காலத்துல. என் குருநாதர் நல்ல மனுஷன், குடியாரர் தான் இருந்தாலும் நல்ல மனுஷன், எப்படி ஒரு வீரனா இருக்கணுங்கிறத எனக்கு கத்துக் கொடுத்திருக்கிறார். வெறும் வாளும் ஈட்டியும் மட்டும் பத்தாது, கௌரவத்தோட சண்டை போடணுங்கிறதையும் கத்து கொடுத்திருக்கிறார். வித் ஹானரோட சண்டை போடணுமா. அந்த கௌரவம் என்ன? சத்திய பிரமாணத்தின்படி அப்பாவிகளுக்கு பிரச்சனை என்ன, பாதுகாப்பு கொடுக்கணும், அதுதான் கௌரவம்னு சொல்லி கொடுத்திருக்கிற. அதைத்தான் நான் பண்ணேன். ஒரு அப்பாவி பொண்ணோட கையை உடைக்கிறது ராஜவம்சமா இருந்தாலும் அவளை காப்பாத்தினேன். என் சார்பா யார் வந்து சண்டை போட போறீங்க? இன்னும் ஒருத்தர் எனக்கு தேவை, வாங்க அப்படின்னு கூப்பிடுறாப்ல. ஒருத்தரா ரெண்டு பேரா அது ஒன்னும் சரியா தீர்மானிக்கல. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் எந்திரிக்கிறார். ஆளு பாக்குறதுக்கு மலை சைஸுக்கு பிரம்மாண்டமா இருக்கிறாப்ல. பார்த்தா எந்திரிச்சவன் குசு போறதுக்கு எந்திரிச்சிருக்கிறான். ரொம்ப சத்தமா குசு போடு குசு போட்டு உட்கார்றான். எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. இவன் பேசுற பேச்சுக்கு ஏதோ பெருசா பண்ண போறான்னு பார்த்தா கடைசியில குசு போட்டு அசிங்கப்படுத்துறாங்க பாவிங்க. அடச்சே, எல்லா பேரும் சிரிக்கிறத பாருங்க. ஏண்டா உங்கள ஒருத்தன் கூட வீரம் இல்லையா? ஒருத்தன் கூட அந்த பொண்ணுக்காக நியாயம் கேட்க மாட்டீங்களா? நியாயத்தின் பக்கம் நிக்க மாட்டீங்களா அப்படின்னு கத்தும்போது கதவை திறக்கிற சத்தம். யாரோ ஒருத்தர் வராரு. யார் யாது அப்படின்னு பார்த்தா அட நம்ம பெரியப்பா வந்திருக்கிறாரு. அடங்குண்ணியா, இவரு நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா. நியாயத்தின் பக்கம் நிக்கணும்னு அவர் இந்த பக்கம் வந்திருக்கிறாப்ல. ஹீரோ அரண்டு போறான். நமக்கே எப்படி இருக்குன்னா ஹீரோக்கு எப்படி இருக்கும், நம்ம பொடியனுக்கு எப்படி இருக்கும்? சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் அமைதியா இருந்தவங்க அவங்க எந்திரிச்சு இப்ப கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டே அண்ணா, என்ன விளாடுறியா, என் புள்ளைய அடிச்சிருக்காண்டா அவன் அப்படின்னு தம்பிக்காரர் கேட்டா ஒரு அப்பாவி பொண்ணை காப்பாத்த முயற்சி பண்ணிருக்கிறான். இவன் பக்கம் தான் நியாயம் இருக்கு, இவன் பக்கம் தான் நிப்பேன் அப்படின்ட்டாப்ல. ஒரு சுத்த வீரன் என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணியிருக்கிறான். கடவுள்களே முடிவெடுக்கட்டும், இவன் தண்டிக்கப்பட வேண்டியவனா காப்பாற்றப்பட வேண்டியவனாங்கிறத கடவுள்களே முடிவு பண்ணட்டும் அப்படின்ட்டாப்ல. பேக்ரவுண்ட்ல கேம் ஆஃப் த்ரோனோட மியூசிக்கை அப்படி போடும்போது பயங்கர கெத்தா இருக்குது. அதோட நாலாவது episode முடிவுக்கு வருகிறது. ஐந்தாவது episode ல சந்திப்போம். சண்டையை பாக்குறதுக்கு நானும் ஆவலா காத்துட்டு தான் இருக்கிறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே இருக்குது. இப்போ நான் பேசும்போது கூட என் ஸ்கிரீன்ல வரும். விருப்பப்படுறவங்க கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன சேனல்ல என்ன வீடியோ போட்டாலும் அதோட யூடியூப் லிங்க் அதுல கொடுத்துருவோம். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு வசதியாக இருக்கும். Thank you.